மாதம் ரூபாய் 70,000 சம்பளம், ஏர்போர்ட்டில் வேலை. தமிழக அரசு தரும் சூப்பர் அறிவிப்பு. தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் தாட்கோ ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினரைச் சார்ந்த 12ஆம் வகுப்பு அல்லது பட்டப்படிப்பு முடித்த இளைஞர்களுக்கு சர்வதேச விமான நிலையத்தில் பணிபுரிய சர்வதேச விமான போக்குவரத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளது. தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் நிறுவனமானது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இளைஞர்களுக்காக பல்வேறு திறன் அடிப்படையிலான பயிற்சி திட்டங்களை வழங்கி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது விமான நிலைய வேலைவாய்ப்பு பயிற்சியும் வழங்குகிறது. இது முழுக்க முழுக்க கட்டணமில்லா பயிற்சியாக மட்டுமே அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் மூலமாக கேபின் கிரூ, விமான நிலைய பயணிகள் சேவை அடிப்படை பயிற்சி, பயணியர் சேவை மற்றும் பயணச்சீட்டு முன்பதிவு அடிப்படை பயிற்சி, போக்குவரத்து அடிப்படை பயிற்சி போன்ற பயணிகளுக்கான பயிற்சிகளை வழங்கப்படும். மேற்கண்ட பணிகளுக்கு பயிற்சிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி வேலைவாய்ப்பு பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இப்பயிற்சியினை பெற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினைச் சேர்ந்த 18 வயது முதல் 23 வயது வரை நிரம்பிய 12ஆம் வகுப்பு அல்லது பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் ஆண்டிற்கு 3 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். மேலும் இப்பயிற்சிக்கான கால அளவு 6 மாதமும், விடுதியில் தங்கி படிக்க வசதியும், பயிற்சிக்கான செலவின தொகையும் தாட்கோவால் முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளப்படும். இப்பயிற்சியை முழுமையாக முடிக்கும் பட்சத்தில் International Air Transport Association Canada சான்றிதழ் வழங்கப்படும். மேலும் பயிற்சி சான்றிதழ் உள்ளவர்கள் தனியார் விமான ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி நிறுவனங்களிலும், நட்சத்திர விடுதிகளிலும், சொகுசு கப்பல் மற்றும் சுற்றுலாத்துறையிலும் வேலைவாய்ப்பு பெறலாம். ஆரம்பகால மாதாந்திர ஊதியமாக 20,000 முதல் 22,000 வரை பெற முடியும். பின்னர் திறமைக்கேற்றவாறு பதவி உயர்வின் அடிப்படையில் 50,000 முதல் 70,000 வரை சம்பளம் வழங்கப்படலாம். இப்பயிற்சியில் பதிவு செய்வதற்கு www.tahdrco.com என்ற தாட்கோ இணையதளத்தில் பதிவு செய்யலாம். மேலும் விவரங்கள் அறிய மேலே கொடுக்கப்பட்ட இணையதளத்தை அணுகவும்.